ஃபஸ்ட்டு பாட்டு என்ன பாட்டு?
நான் ஃபஸ்ட்டு பாடினது 97ல் தேவா சாருக்கு தான்.
என்ன பாட்டு?
97ல் சாதி சனம்னு ஒரு படம்.
ஓகே.
மச்சானே மச்சானே புத்திக்க மாறாப்பு விலகாது பார்த்துக்க போடுங்க மில்லி அப்படின்னு ஒரு சாங் தேவா சார் 97ல்.
ஓ
அந்த படத்தோட இயக்குனர் வந்து என் கணவரோட நண்பர்.
ஓ.
அவர் வந்து நிறைய கச்சேரிகளை என்னை பார்த்து, இப்போ நம்ம படம் பண்ணும்போது இந்த பொண்ணுக்கு ஒரு பாட்டு கொடுக்கணும், அப்படியாக வந்த பாட்டு அந்த பாட்டு. முன்னாடி மயில்சாமி நான் எனக்கு தெரியும்.
ஆ.
எனக்கு லக்ஷ்மண் ஸ்ருதி லக்ஷ்மண் அறிமுகமாகறதுக்கு முன்னாடியே மயில்சாமினா நாங்கள் பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்தோம்.
ஆ.
அவர் மசூதி ஸ்ட்ரீட்டில் இருந்தார் அப்போ, கோடம்பாக்கம்.
ம்.
நாங்கள் வந்து அந்த 100 ஃபீட் ரோடில் இருந்தோம். அப்போ 100 ஃபீட் ரோடு அவ்வளோ பெருசு கிடையாது, சின்னது. அப்போது ரவி நீசேகன் அவர்களுக்கு அவர் மிமிக்ரி பண்ண வருவார்.
வருவார். ஓகே.
அப்போ வருவார் அவர்.
ஆ.
அப்போவே அறிமுகம் பண்ணா எனக்கு. அதுக்கப்புறமா லக்ஷ்மண் ஸ்ருதியில் வந்ததுக்கப்புறம் இவங்க சிரிப்போ சிரிப்பு பண்ணி அவங்க இவங்க ரெண்டு பேரும் நிறைய நிகழ்ச்சிகளை அப்போ அவர் மிமிக்ரி பண்ண வருது. அப்படி வரும்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கச்சேரியில் மிமிக்ரி இருக்கும்.
ம். ஒரு 15 நிமிஷம்
அது ஒரு பிரேக் இருக்கும். ஆமாம், ஒரு 10-15 நிமிஷம் பிரேக் இருக்கும், டீ பிரேக் மாதிரி.
டீ பிரேக்.
அப்போ இவங்க மிமிக்ரி இருக்கும். அப்போது இப்போ நிறைய இருக்கு இல்லைங்களா? அப்போ வந்து ரொம்ப அப்போ மிமிக்ரின்னு பார்த்தீங்கன்னா தாமுன்னா இவங்க, அப்புறம் நம்ம மனோரமா வாய்ஸ் மாதிரிலாம் பேசுவார் சிவகுமார்னு நினைக்கிறேன்,
இவர் தீவன் அருணாச்சலம்.
தீபன் அவர். இப்படியாக தான் கொஞ்சம் ஒரு சிலர் தான் இருந்தாங்க அப்போ.